அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்தில் 200 புதிய வழித்தடங்களுக்கு மேல் பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளது என எஸ்.எஸ்.சிவசங்கர் தெரிவித்தார். போக்குவரத்து அமைச்சர் ஊரிலேயே அதிக பேருந்துகள் இயக்கப்படவில்லை என தவெக தலைவர் விஜய் குற்றச்சாட்டுக்கு அமைச்சர் பதில். அரியலூரில் அமைச்சர் சிவசங்கர் செய்தியாளர்களிடம் பேசிய போது, அரியலூர் மாவட்டத்தில் எந்த நிலையில் உள்ளது என்பது எல்லோருக்கும் தெரியும் விஷயம். வாரணவாசியில் தடுப்பணை கட்டுவது குறித்து முதல்வர் அறிவித்தார். தற்போது டெண்டர் விடப்பட்டுள்ளது. முந்திரிக்கு ஆய்வு மையம் செந்துறை பரணத்தில் அமைக்கப்பட உள்ளதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த குற்றச்சாட்டுகள் என்பது உண்மை தெரியாமல், அரசியல் தெரியாமல், ஏதோ வந்தோம் பேசினோம் என்பதற்காக பேசுகிற குற்றச்சாட்டாகவும், இன்னும் சொல்லப்போனால் அவர் எவ்வளவு நேரம் பேசினார் என்பதை பார்த்தாலே அவருடைய சரக்கு என்ன என்பது தெரியும் என அமைச்சர் சிவசங்கர் அளித்த பேட்டியில் தெரிவித்தார்.
திரைப்படங்களில் பார்த்துருப்பீங்க நீங்கள், அதில் வந்து வீராவேசனமாக வசனங்களை கதாநாயகர்கள் பேசுவார்கள். அப்படி அவர்கள் பேசுவதற்கு இயக்குனர் எழுதி கொடுத்த வசனம் பயன்படுத்தப்படும். அந்த வசனத்தை அவர்கள் பேசுவார்கள். அந்த வசனத்தை அவர்களுக்கு பிராம்ப்ட் செய்ததுன்னு சொல்லுவாங்க. சொல்லிக் கொடுப்பதற்கு உதவி இயக்குநர்கள் இருப்பாங்க, சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். எனவே இயக்குநர்கள் எழுதி கொடுத்ததை, உதவி இயக்குனர் சொல்லிக் கொடுத்ததை அந்த கதாநாயகர்கள் சொல்வது போல விஜயும் சொல்லியிருக்கிறார் என்பதுதான் நான் உணர்கிறேன். ஏன்னா நேற்றைக்கு அவர் வைத்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் அரியலூர் மாவட்டத்தில் என்ன நிலையில் இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். வாரணவாசியில் தடுப்பணை கட்டுவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரியலூருக்கு வந்தபோது இந்த மாவட்ட அமைச்சர் சிவசங்கர் வேண்டுகோளை ஏற்று அதை அறிவிக்கிறேன்னு அறிவித்தார். டெண்டர் விடப்பட்டுவிட்டது, பணி துவங்குகின்ற நிலைமை இருக்கிறது. அதே போல முந்திரிக்கு ஒரு ஆய்வு மையம் செந்துறை கும்மிடியத்திலே பரணத்திலே அமைக்கப்பட இருக்கிறது என்று அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் தாண்டி பேருந்து வசதியை சொல்ல வேண்டும் என்றால் அந்த பேருந்து ஒவ்வொரு மாதத்திலும் எத்தனை முறை புதிய பேருந்துகளை இயக்கப்படுகிறது என்பது வந்திருக்கின்ற பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு தெரியும். அதே போல பேருந்து போகாத கிராமங்கள் இருக்கக்கூடாது என்பதற்கு இந்த மாவட்டத்திலே எந்த கிராமங்கள் இருக்கிறது என்பதை கண்டறிந்து அந்த வழித்தடங்களுக்கு பேருந்து வழித்தடத்தை நீட்டிப்பு செய்வது, புதிய பேருந்து வழித்தடம் செயல்படுத்துவது என்று செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். திருமானூரில் ராமநல்லூர் என்ற ஒரு தீவு பகுதி, அந்த பகுதிக்கு பேருந்து இல்லை என்ற அந்த குறையை இப்போது நீக்கி வைத்திருக்கின்றோம். திருமானூருக்கு நகர பேருந்து இதுவரை இல்லை என்ற குறை நீக்கி, இப்படி சொல்ல போனால் சொல்லிட்டு போகலாம். ஏன்னா அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் மாத்திரம் கிட்டத்தட்ட 200 வழித்தடங்களுக்கு மேல் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இதுவரை இல்லாத வசதியாக நம்முடைய அரியலூர் மக்கள் வைத்த வேண்டுகோளை ஏற்று அரியலூர் சென்னைக்கு ஒரு குளிர்சாதன பேருந்து, குன்னம் சென்னைக்கு ஒரு குளிர்சாதன பேருந்து என இயக்கப்பட்டிருக்கிறது. இப்படி புதிய வழித்தடங்கள் இயக்குவதாக இருந்தாலும் புதிய பேருந்துகளாக மாற்றுவதாக இருந்தாலும் தொடர்ந்து நடவடிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த குற்றச்சாட்டுகள் என்பது உண்மை தெரியாமல், அரசியல் தெரியாமல், ஏதோ வந்து பேசினோம் என்பதற்காக பேசுகிற ஒரு குற்றச்சாட்டு தான். இன்னும் சொல்லப்போனால் அவர் எவ்வளவு நேரம் பேசினார் என்பதை பார்த்தாலே அவருடைய சரக்கு என்ன என்பது எல்லோருக்கும் தெரியும். அவர் இன்னும் நடிக மனநிலையிலிருந்து மாறவில்லை. அவரை பார்க்க வருகின்ற ரசிகர்கள் ரசிக மனநிலையிலிருந்து மாறவில்லை என்பதுதான் இந்த அவருடைய பயணம் தெரிவிக்கிறது.
அண்ணா சிலையை வந்து அண்ணாவோட படத்தை பயன்படுத்துறாரு. சிலைக்கு மேல ரசிகர்கள் மேல இருக்காங்க. அது இதை காட்டுது.
இது அண்ணா சிலை மாத்திரம் இல்லை, போகிற இடங்களில் எம்ஜிஆர் சிலை மீதும் ஏறி உட்கார்ந்து கொண்டு பார்க்கின்ற அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது மாத்திரமல்ல, அவர் போகிற இடம்னா முதல்ல போய் மேலே ஏறி இருக்கவங்களாம் கீழே இறங்கு கீழே இறங்குன்னு சொல்றது தான் வேலையாக இருக்கிறது. எனவே ஒரு கட்டுப்பாடாக முறை கட்சியை அவர் நடத்துவதற்கு கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு சவால் விடுகின்ற வேலையை செய்ய வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் எந்த ஒரு தலைவர் வந்தாலும் அவரை வரவேற்பதற்கு மக்கள் எப்படி நிற்பார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். எந்த கட்சியாக இருந்தாலும், நான் அது எங்களுக்கு எதிர்கட்சியாக இருக்கிற கட்சிகளை கூட சொல்லிக் கொள்வேன். அவர்கள் ஒரு தலைவர் வருகிறார் என்றால் அந்த தலைவரை வரவேற்பதற்கு சாலையின் இருமருங்கிலும் நின்று வரவேற்பார்கள். ஆனால் நேற்றைக்கு என்ன காட்சியை நீங்கள் பார்த்தீர்கள் என்பது தெரியும். இது அவர்கள் திட்டமிட்டு செய்கின்ற செயல். என்ன சொல்லப்போனால் அவர்கள் செய்திருக்கின்ற செயல் விரைவில் வந்து இன்னும் வெளிப்படும். இது என்ன அவங்க திட்டமிட்டு செஞ்சுட்டு இருக்காங்கன்னு கூட்டம் இருப்பதாக காட்டுவதற்காக, ஏதோ அவர் வருகின்ற பயண தூரம் மக்கள் வரவேற்பு அளித்தார்கள் என்று காட்டுவதற்காக மக்களுக்கு தொந்தரவு தருகின்ற செயலை தான் அவர்கள் செய்து வருகிறார் என்பது நேற்றைக்கு அவர்களுடைய அரியலூரில் நடத்திய செயல்பாடு என்பதை வெளிப்படுத்தியிருக்கிறது.
ஜெயலலிதா ஸ்டைல்.
அவங்க அதான் ஏற்கனவே சொன்னது மாதிரி திரைப்படத்தில் இருந்த மாதிரி தான் அவருக்கு இயக்குனர் எழுதி கொடுத்ததை பேசுகின்றார். இன்னொரு நடிகர் அவர் அப்படியே தொடர்கிறார். அவ்வளவுதான் நான் சொல்லலாம்.
கட்சியோட தலைவர்.